ந குரோரதிகம் தத்வம் ந குரோரதிகம் தபஹ ந குரோரதிகம் ஞானம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. மந்திரமூலம் குரோர்வாக்யம் பூஜாமூலம் குரோः பதம் தியானமூலம் குரோர்மூர்த்தி முக்திமூலம் குரோः கிருபா. ஸ்ரீ சத்குரு மகராஜ் கி ஜெய்.
வேத பாராயணம் பண்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படுகிறது? ஏன் வேத பாராயணம் பண்ணணும்? வேத பாராயணம் பண்றதுனால என்ன பலன் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. வேதோ கிலோ தர்ம மூலம். நம்மளுடைய சனாதன மதத்துக்கு வேதம்தான் அஸ்திவாரமா இருக்கு. வேதத்துல சொல்லப்பட்ட படாத விஷயங்களே எதுவும் கிடையாது. எல்லாமே வேதத்தின் மூலமாக தான் நம்ம பண்றோம். வேதம்ங்கிறது தமிழ்ல மறை அப்படின்னு சொல்றோம். எழுதா கிழவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாராலையும் சொல்லப்படாதது. பரம்பரை பரம்பரையாக இது நம்மளுடைய சனாதன மதத்துல இருக்கு. எப்படி இதை சொல்லணும்? வேதம்னா வேதம் என்னைக்கு வந்தது, யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி வந்தா, ஒரு ரிஷி இவர் தான் வேதத்தை தோற்றுவித்தார் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இந்த சுவாமி, இந்த கடவுள் தான் வேதத்தை தோற்றுவித்தார் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன் அப்படி சொல்ல முடியாது அப்படின்னா, உலகம் அப்படின்னு என்னைக்கு ஒண்ணு சிருஷ்டி ஆச்சோ அன்னைக்கே பகவானும் வந்தார். பகவான்னு ஒருத்தர் எப்ப வந்தாரோ அவருடைய வேதமும் வந்தது. வேதம்ங்கிறது தனி இல்லை. எப்படி இதை சொல்லலாம் அப்படின்னா, பூமியில ஒரு குழந்தை பிறக்கிறது, குழந்தை பிறக்கிறது, குழந்தை எப்ப பிறந்தது, அதுக்கு மூச்சு காத்து எப்ப வந்தது அப்படின்னு கேட்டா எப்படி சொல்ல முடியும்? ரெண்டும் ஒன்னாதான் வந்தது. குழந்தை பிறந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த குழந்தைக்கு மூச்சு காத்து வந்ததா? இல்ல, குழந்தை பிறக்கும் போதே மூச்சு காத்தோட வந்தது. அதனால பகவான் ஒருத்தர் எப்ப வந்தாரோ அவர் வரும்போதே வேதமும் அவர் கூடவே வந்தது. ஏன் அவர் கூடவே வேதம் வந்தது அப்படின்னா, பகவானுடைய மூச்சு காத்தா வேதம் தான் இருக்கு. பகவான் வேறு இல்லை. எப்படி ஒரு மனிதனாகனவனுக்கு மூச்சு காத்து இல்லைன்னா அவனே இல்லை, மனுஷனே இல்லை இல்லையா? அந்த மாதிரி வேதம் இல்லைன்னா பகவானே இல்லை, தெய்வமே இல்லை. வேதங்கள் படிக்கிறது குறையவா இருக்க இருக்க வேத அபியாசங்கள் வேத பாராயணங்கள் குறைய குறைய மனிதனுக்கு எப்படி மூச்சு விடுறது குறைஞ்சால் அவன் ஆக்டிவா இருக்க முடியல, நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியல. இப்ப நம்ம இந்த கொரோனா வரும்போது பார்த்தோம், அந்த மூச்சு விடுறது தான் முதல்ல அது போய் தடுத்துது. ஊர் ஃபுல்லா ஆக்சிஜன்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பதிவு பண்ணி எல்லாம் கூட வச்சுட்டு இருந்தா. நமக்கு காத்து இன்றியமையாததா இருக்கு. பகவானுக்கும் அப்படிதான். வேதம் குறைய குறைய பகவானுக்கே அவர் வந்து நமக்கு அனுகிரகம் பண்றதான் அவருக்கு குறைஞ்சிரும். வேதம் சொல்ல சொல்லதான் அவரே நன்னா ஆரோக்கியமா இருப்பார், அவரே நன்னா இருப்பார் அப்படின்னு சாஸ்திரம். ஏன்னா வேதம் தான் அவருடைய மூச்சு காத்தா இருக்கு. அதனால வேதங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். அதனாலதான் ஒரு கும்பாபிஷேகமாக இருந்தாலும் எந்த ஒரு சுபமான நிகழ்ச்சியா இருந்தாலும் வேத பாராயணம் பண்ணினாலே அந்த ஹோமங்கள்லையோ பூஜைகள்லையோ கும்பாபிஷேகத்திலேயோ ஏதாவது தோஷங்கள் நமக்கு தெரியாம ஏற்பட்டாலும் கூட அதெல்லாம் இந்த வேத பாராயணத்தினால எல்லாம் சரியாயிடும். வேத பாராயணம் ஒண்ணு சரியாக படி நடந்து கொண்டு இருந்தாலே மத்த எல்லா ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா வேதம் வந்து வேத சிவ சிவோ வேதாக வேதாத்தியாயி சதா சிவா. அந்த வேதம் எப்படி மூச்சு காத்தா பகவானுக்கு இருக்குன்னு சொன்னோமோ அந்த வேதத்தை காப்பாற்றக்கூடிய வேதத்தை அவர்கள் அபியாசம் செய்து படித்து அதை முழுவதுமாக சொல்கிறார்களோ வேத சிவஹா. வேதம் வேற இல்லை, பகவான் வேற இல்லை. எப்படி சொல்லியிருக்கோ வேத சிவ சிவோ வேதா. வேதம் வேற இல்ல, பகவான் வேற இல்லை, மாத்தி மாத்தி பார்க்க முடியாது. அந்த மாதிரி வேதத்தை சொல்றவன் வேற இல்ல, பகவான் வேற இல்ல. வேத சிவ சிவோ வேதா வேதாத்தியாயி சதா சிவா. வேதத்தை எவன் ஒருவன் பூர்ணமாக குருமுகமாக அத்தியனம் செய்து சொல்கிறார்களோ அவர்களும் தெய்வத்துக்கு சமமானவர்கள் அப்படின்னு வேதாத்தியாயி சதாசிவா. ஏன்னா அந்த வேதத்தை காப்ப யாரால் காப்பாற்றப்படுகிறது? வேதம் படித்தவர்களால் தான் வேதம் காப்பாற்றப்படுகிறது. ஏன்னா வேதம்னா அக்ஷரங்கள், எழுத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம், எழுத்துக்கு தான் உயிர். ஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வரம் அக்ஷரம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். ஆஹ் அதுக்குதான் குருமுகமாக எட்டு வருஷம் பத்து வருஷம் படிக்கணும் குருட்டியே இருந்து. அப்படிப்பட்ட வேதம் நமக்கு கேட்டாலே போதும். ஏன்னா ஒரு வேதத்துல இல்லாத மகா மந்திரங்களே கிடையாது.
முருகனை பத்தியோ விஷ்ணுவை பத்தியோ சிவனை பத்தியோ தேவிய பத்தியோ ஆயுர் தேவதைகள், மிருத்யுஞ்சய தேவதை, எல்லா சாந்தி மந்திரங்கள், புண்ணியாவது எல்லா மந்திரங்களும் வேதத்துக்குள் அடக்கம். என்ன நம்ம பூஜைகள் பண்ணாலும் யாகங்களோ கும்பாபிஷேகமோ எது பண்ணாலும் எல்லா மந்திரங்களும் வேதத்தின் ஒரு பகுதியிலேருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். வேதம் என்னன்னா அதிகபட்சமாக வேதத்துல யாகத்தை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. யாகம் எப்படின்னால் இந்திராதி தேவதர்களை தேவதைகளை சந்தோஷப்படுத்துறது இந்த யாகமானது. அவ யாகத்துல சந்தோஷப்பட்டதுனால அவ என்ன பண்றா, மழையாக நமக்கு வருஷிக்கிறா, மழையா கொடுக்குறா. மழை வரத்துனால சஸ்யாதிகள், தானியங்கள், நெல் முதலிய தானியங்கள் நன்னா உற்பத்தி ஆகுது. அதனால மனுஷனுடைய வாழ்க்கை சிறக்கிறது, அவனுக்கு என்ன வேணுமோ எல்லாம் கிடைக்கிறது. நம்ம அதனால நம்மளுடைய ஜீவனை நம்ம பண்றோம். அதனால நம்ம அதை பண்ணி அதுல இருந்து மறுபடியும் அதெல்லாம் எடுத்து தெய்வ தெய்வங்களுக்கே யாகத்தின் மூலமாக கொடுக்கிறோம். அவ அதனால திருப்தி அடைஞ்சு அங்கேந்து அவ நமக்கு திருப்பி திரும்பவும் மழையாக கொடுக்கிறார். இது திரும்ப திரும்ப இது நடந்துட்டே இருக்கு. அதனால வேதங்கள் அபியாச குறைவு வர வர யாகங்கள் குறையிறது. யாகங்கள் குறையிறதுனால தேவதைகளுக்கு திருப்தி கம்மியாகுது. அதனால காலங்கள்ல வரு மழைகள் வரல. அதனால இந்த மாதிரி கோவில்கள்ல பொதுவான இடங்கள்ல இந்த மாதிரி வேத பாராயணங்கள் பண்ணும்போது இன்னும் கூடுதல் பலன். ரிஷிகள் சொல்லும் போது சொல்றா, வேதாட்சராணி யாவந்தி படிதானி த்விஜாதிபிஹி. வேதத்தின் ஒரு ஒரு எழுத்தும் ஒரு ஒரு பகவன் நாமாக்கு சம்பந்தமானது. ராமான்னு சொன்னா எப்படி ரெண்டு எழுத்து இருக்கோ, விஷேத் பூர்த்தேத்வா வாயவத்தா அப்படின்னா முப்பத்தி ஆறு எழுத்து இருக்கு இந்த மந்திரங்கள்ல. முப்பத்தி ஆறு பகவன் நாமாவை சொன்ன பலன் கிடைக்கிறது. வேதத்தின் ஒவ்வொரு எழுத்துமே ஒரு பகவன் நாமா தான். அதனால வேதம் வேறு இல்லை, பகவான் வேறு இல்லை. அப்படிப்பட்ட வேதம் தழைக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே படிக்கணும். படித்தவர்களை நம்ம உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு நம்மளால என்ன முடியுமோ நம்மள அவளை ஊக்குவிக்கணும். நம்மளால முடிஞ்ச உதவிகள் அவளுக்கு படிக்கிறவாளுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பெரியவர்கள்லாம் நமக்கு சொன்ன விஷயங்கள். அப்படிப்பட்ட வேத பாராயணமானது இங்க நடந்திருக்கு. இந்த வேத பாராயணங்களை கேட்டு எல்லோரும் எல்லா விதமான க்ஷேமங்களையும் அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம சங்கல்பத்திலேயே வேத பாராயணத்துல சங்கல்பமே ஆசேது ஹிமாச்சல அந்தர்வர்த்தினா, இந்த ஒரு கிராமம் மாத்திரம், இந்த ஒரு ஊர் மாத்திரம், ஒரு நகரம் மாத்திரம்னு இல்லை, ஆசேது பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எல்லோரும் நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு கெட்ட விஷயங்கள் நம்மை விட்டு விலகி தர்மத்துக்கு விரோதம் இல்லாத எண்ணங்கள் நமக்கு வந்து எப்போதும் தெய்வங்களின் பாதார விந்தங்களை பக்தியோட கூட இருந்து காலத்துல மழைகள் வந்து ஒத்துமையாக இருந்து எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பாராயணங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதை கேட்டு எல்லாரும் எல்லா விதமான க்ஷேமத்தையும் அடையணும்னு குருநாதர் சரணங்கள்ல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். யோகீஸ்வர யாக்ஞவல்க்ய சத்குரு மகராஜ் கி ஜெய்.